ஹீரோவை பிளாக்மெயில் பண்ணி மேக்கப் போட சொல்ல ஹீரோ அழ ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த இவன் இதான் லாஸ்ட், இது முடிச்சிட்டா இனி உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்றான். சரின்னு ஹீரோவும் ஒத்துக்கிட்டு மேக்கப் போட்டு விட பார்த்தா ஒரு ரேப் கேஸ்ல தப்பிச்சவனை மாட்டி விடுறதுக்காக அவன மாதிரியே மேக்கப் போட்டு இவன் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி அதை வீடியோவா எடுத்து வைரல் பண்ணி விடுறான். பார்த்தா அந்த ஒரிஜினல் குற்றவாளி ஆல்ரெடி இந்த விஷயத்தால அவனோட ஒய்ஃப் அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு போனதால மன உளைச்சல்ல இருக்கான். இந்த நேரத்துல அவன் இப்படி பண்ண வாய்ப்பே இல்லைன்னு அவனோட லாயர் சொல்ல போலீஸே ரொம்ப குழம்பி போயிடறாங்க. இங்க இவன் ஹீரோக்கு உன்னோட லாஸ்ட் அசைன்மெண்ட்டை நீ நல்லபடியா முடிச்சிட்டேன்னு சொல்லி சந்தோஷத்துல பாட்டி தர ஹீரோ அவன் கிட்ட நீ ஒரு பொண்ணை ரேப் பண்ணி அந்த பொண்ணை எங்க பார்த்தேன்னு கேட்க இவன் அவளை நான் சும்மா ரேண்டமா ரோட்ல பார்த்தேன்னு சொல்றான். பார்த்தா இவன் ரேப் பண்ணது நம்ம ஹீரோவோட லவ்வரை தான். இதை தெரிஞ்ச ஹீரோ அவனுக்கு தெரியாம அவனோட சரக்குல விஷத்தை கலந்து அவனை கொன்னுறான். அப்புறம் அவனை மாதிரியே மேக்கப் போட்டு சூசைட் மாதிரி பேசி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிடறான். அப்புறம் போலீஸ் விசாரிக்க அந்த சூசைட் வீடியோல இருக்கிற வாய்ஸ்ல டவுட் வந்து மறுபடியும் போய் அவனோட பர்சனல் லேப்டாப்பை செக் பண்ண பார்த்தா அதுல ஹீரோவோட போட்டோ இருக்கு. உடனே போலீஸ் ஹீரோவை பத்தி விசாரிக்கணும்னு முடிவு பண்ணி தேட ஆரம்பிக்க அதுக்குள்ள நம்ம ஹீரோவும் அவனோட லவ்வரும் ஒரு தாத்தா பாட்டி மாதிரி தத்ரூபமா மேக்கப் போட்டு ட்ரெயின்ல தப்பிச்சு வேற ஊருக்கே போயிடுறாங்க.